அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வான் அபி ஹுரைரா ரதியல்லாஹு தஆலா அன்ஹு அன்ன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கால் இன்னல்லாஹ தஆலா யகாரு வகீரத்துல்லாஹி அன் யஅதி அல் மர்உ மா ஹர்ரமல்லாஹு அலைஹி முத்தஃபகுன் அலைஹி. ஆமன்னா பில்லாஹ். ஸதகல்லாஹு மௌலானா அலியுல் அலீம் வஸதக ரசூலுஹு நபியுல் கரீம். ஏக இறையோனால் என்னென்னவெல்லாம் ஹராமாக்கப்பட்டிருக்கின்றனவோ அவற்றிலிருந்து நாம் முஸ்லிம்கள் விலகி நிற்பது மிக மிக அவசியமாக இருக்கிறது. ஹலாலான விஷயங்களை நாம் பயன்படுத்தி கொள்ளலாம், அனுபவித்துக் கொள்ளலாம். அல்லாஹ் ஒன்றை நமக்கு தடுக்கிறான், நெருங்க வேண்டாம் என்று வலியுறுத்துகிறான் என்றால் நிச்சயமாக இந்த மனித கோடிகளுக்கு அதில் பெரும் நன்மை இருக்கும். மார்க்கத்தில் என்னென்னவெல்லாம் ஹராமாக இருக்கிறதோ அதை நாம் தெரிந்து கொண்டு நாம் விலகி நிற்க வேண்டும். பல்வேறுபட்ட ஹதீஸுகள் வாயிலாக நாம் அதை தெரிந்து கொண்டு வருகிறோம். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலாவுடைய ஒரு முக்கியமான அறிவிப்பு, ஏழு பெரும் பாவங்களை நீங்கள் தவிர்ந்து கொள்ளுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அவர்கள் சொன்னார்கள். அந்த ஏழு பெரும் பாவங்களும் உங்களை ஹலாக்காக்கிவிடும், உங்களை ஒன்றுமில்லாமல் ஆக்கிவிடும். நண்பர்கள் கேட்டார்கள், யார சொல்லா அந்த ஏழு பாவங்கள் என்ன? அஷிருக்கு பில்லா, சிறுக்கு வைப்பது, இணை அல்லாஹுக்கு இணை வைப்பது, வசிஹிர் சூனியம் செய்வது, வ கத்லு நப்சில்லத்தி ஹர்ரமல்லாஹு இல்லா பில்லா, அநியாயமான முறையில் ஒரு உயிரை கொள்வது, வாக்குலு ரிபா வட்டியை புசிப்பது, வாக்குலு மாலில் யத்தீம் ஏழை அனாதைகளுடைய பொருளை புசிப்பது, வத்த வல்லி யௌம ஸஹப் புனித போர்கள் நடக்கிற போது உக்கிரமமாக நடக்கிற போது அதிலிருந்து பின்வாங்கி செல்வது மட்டுமன்றி, வ கதுஃபுல் முஹசனாத்தில் முஃமினாத்தில் காஃபிலாத்தி அபலையான முஃமினான உத்தம பெண்மணிகளை அவதூறு சொல்வது என்று ஏழு பாவங்களை குறிப்பிட்டார்கள் பெருமானார் ரசூலே கரீம் சார். இது ஒரு ஹதீஸ். இது போன்ற பல ஹதீஸுகள் இருக்கின்றன. ஹராமாக்கப்பட்ட விஷயங்கள், அழிவை தேடுகின்ற விஷயங்களை பெருமானார் பல சந்தர்ப்பங்களை எடுத்தோதிருக்கிறார். இந்த ஹதீஸில் நாம் காணப்படுகிற ஒரு விஷயம் சிஹர், சூனியம். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். நம்முடைய சமுதாயத்திலேயும் கூட சிலர் சிலருக்கு சூனியம் செய்வினை செய்வதன் காரணமாக பல பேர் பாதிக்கப்பட்ட நிலைமையில நம்மிடத்தில் வந்து அவர்கள் புலம்புவதை நாம் பார்க்கிறோம், தங்களுடைய வேதனைகளை வெளிப்படுத்துவதை பார்க்கிறோம். எங்களால் ஒரு அடிகோட எடுத்து வைக்க முடியவில்லை. குடும்பத்தில் பெரிய பெரிய சோதனைகள், பெரிய பெரிய வியாதிகள், நோய்கள் எல்லாம் ஏற்பட்டவாறு இருக்கின்றன என்று சொல்லும்போது நமக்கு மிகவும் வேதனையாக இருக்கிறது. சிகர் இருக்கிறதே அது அநியாயமான ஒரு விஷயம், மிகவும் பாவமான ஒரு விஷயம், நம்முடைய மார்க்கத்திலே தடுக்கப்பட்டிருக்கிறது. இதிலிருந்து எந்த அளவுக்கு நாம் தவிர்ந்து கொள்ள வேண்டுமோ தவிர்ந்து கொள்ள வேண்டும்.
நாம் பிறருக்கு சிகிறு செய்தோம் என்றால் அது நம்மையே அழித்துவிடும். உடனடியாக தெரியாதே தவிர மெது மெதுவாக தெரிய ஆரம்பிக்கும். நம்பர் ஒன்று. நம்பர் ரெண்டு, பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹராமாக்கிய விஷயங்களிலே இன்னும் சில விஷயங்கள். நாம் ஆண்களாகிய நாம் பட்டாடைகளை பயன்படுத்தக்கூடாது மட்டுமல்ல, வெள்ளி பாத்திரங்கள் தங்க பாத்திரங்களையும் நாம் பயன்படுத்தக்கூடாது. ஏதோ ஒரு நலவை நாடி அல்லாஹ் ரசூல் நமக்கு இதை எடுத்து சொல்லியிருப்பார்கள். பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பல ஹதீசுகள் வாயிலாக நமக்கு எடுத்துரைத்திருக்கிறார்கள். இன்ன நபிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நஹானா அனில் ஹரீர் வ தீபாஜ். ஹரீர் என்றால் மிகவும் மெதுவான பட்டு, தீபாஜ் என்றால் ரொம்ப அழுத்தமான பட்டு. பட்டு துணிகளை ஆண்கள் யூஸ் பண்ணக்கூடாது. மட்டுமன்றி வஷுர்பு ஃபி ஆனியத்தி தஹபு வல் ஃபில்லா, அழகுக்காக வேண்டி மற்றும் நம்முடைய செல்வத்துக்காக வேண்டி வேண்டுமானால் வைத்துக் கொள்ளாமே தவிர தங்கம் வெள்ளி பாத்திரங்களை நாம் பயன்படுத்தக்கூடாது. பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பகிர்ந்தார்கள், ஹுன்ன லஹும் ஃபி துன்யா, முஸ்லீம் அல்லாதோருக்கு துன்யாவிலே அது அலங்கார பொருளாக சொகுசு பொருளாக பயன்படும். ஆனால் வஹியலக்கும் ஃபில் ஆஹிரா என்றார், நமக்கு அது மறுமையிலே கிடைக்கிறது என்று சொன்னார்கள். சொர்க்கத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தங்கம் வெள்ளி போன்ற அந்த உயர்ந்த பாத்திரங்களை பயன்படுத்துகின்ற ஒரு வாய்ப்பை தருவான். எனவே இந்த பூ உலகிலே நீங்கள் பயன்படுத்தாதீர்கள் என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு தடுத்து விட்டார்கள். அதை நம்முடைய வீட்டில் ஷோகேஸ் வேண்டால் வைத்துக் கொள்ளாமே தவிர விருந்தாளிகள் வந்தாலும் கூட அதை நாம் பயன்படுத்துவது சரியல்ல. காரணம் அது ஹராம், ஹராம் தான். நம்பர் மூன்று, ரெட் கலர் ட்ரெஸ் அணிவது, உஸ்பர் குங்கும கலர் என்று சொல்வார்கள் அல்லவா, அதே போல மஞ்சள் கலர், திக்னஸாக மஞ்சள் கலர் ட்ரெஸ் அணிவதையும் பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தடுத்தார்கள். அப்துல்லா பின் அம்ரு பின் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கூறுகிறார்கள், ஒரு முறை என்னுடைய உடம்பிலே ஒரு உடுப்பை பார்த்தார்கள். கீழங்கியும் சரி மேலங்கியும் சரி முழுக்க முழுக்க உஸ்பர் குங்கும கலரில் இருந்தது. உங்களுடைய தாய் இந்த ஆடையை அணியும்படி உங்களை ஏவினார்களா என்று கேட்டார்கள். இல்லை யார சொல்லலாம், ஏவவில்லை. நான் வேண்டுமானால் அதை நன்கு துவைத்து விடுகிறேன், அந்த கலர் போகும் அளவு. துவைத்து விடுவதல்ல, பல் இஹிரிக்குமா நெருப்பு வைத்து கொளுத்தி விடு என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். காரணம், இந்த கலர்கள் இருக்கின்றனவே அது முஸ்லிம்கள் பயன்படுத்துகின்ற ஒரு கலர் கிடையாது. இன்னஹாதா மின் சியாபில் குஃபார் என்றார்கள். நாம் பார்க்கின்றோமே, இப்போது இன்றைய இந்த சீசன்ல நாம் பார்க்கிறோமே, நிறைய பேர் இது போன்ற கலர் ஆடைகளைத்தான் அணிகிறார்கள். எனவே இன்னஹாதா மின் சியாபில் குஃபார், இது காஃபிர்கள் அணிகிற உடுப்புகளாக இருக்கின்றன. ஃபலா தல்பசா, நீங்கள் அதை அணியாதீர்கள் என்று இப்படி பல்வேறுபட்ட விஷயங்களை பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் நமக்கு எதெல்லாம் ஹராமோ அதை சொல்லுகிறார்கள். பொதுவாக அன்பான பெருமக்களே, ஹராமாக்கப்பட்ட விஷயங்கள் பல விஷயங்கள் நாம் தெரிந்து வைத்திருக்கிறோம்.
அல்லாஹ் ஒன்றை ஹராமாக்கி இருக்கிறான் என்றாலே நிச்சயமாக அதிலே நமக்கு நன்மை இருக்கும். அவற்றை அனுபவிக்கிற காரணத்தினால ஒரு பக்கம் மறுமையிலே மறுமை பாக்கியங்களை பெற முடியாமல் போகலாம். மறுபக்கம் பார்த்தோம் என்றால் இந்த உலகத்திலே அவற்றை பயன்படுத்துவதனால் நம நமக்கே சில தீங்குகள் இருக்கலாம். ஆண்கள் தங்க நகைகள் அணிந்தார்கள் என்றால் அவருடைய உடம்பு பாதிக்கும் என்பது அறிவியல் பூர்வமான ஒரு உண்மையாக இருக்கிறது. அது எத்தனை பேர் விளங்குகிறார்களோ விளங்கவில்லையோ, ஆனால் அது நிரூபிக்கப்பட்ட ஒரு உண்மை. எனவேதான் ஆண்கள் தங்க மோதிரங்கள், தங்க செயின் போன்றவற்றை அணிவதை பெருமானார் ரசூலே கரீம் ஒரு உதாரணத்துக்காக சொல்கிறோம். எந்த ஒன்றை செய்ய வேண்டாம் என்று பெருமானார் தடுக்கிறார்களோ, அல்லாஹ் ரசூல் தடுக்கிறார்களோ, அதில் நிச்சயமாக ஈருலகத்திலேயும் நமக்கு நன்மைகள் இருக்கும். ஜினா அது தடுக்கப்பட்ட ஒரு பாவம், பயங்கரமான ஒரு பாவம் விபச்சாரம் என்பது. நம்முடைய மார்க்கத்திலே விபச்சாரம் என்பது கடுமை. இன்னஹுக்கான ஃபாஹிஷா என்கிறான் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன். அது இருக்கிறதே மானக்கேடான செயல்களே மிக மோசமான ஒரு மானக்கேடான செயல். சாது ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஒரு முறை பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்தில் வந்து வினவினார்கள், யார சொல்லா, ஒரு மனிதன் தம்முடைய மனைவியோடு ஒரு அந்நிய ஆணவனை கண்டான், அந்நிய ஆடவனை கண்டான், அவனை கொன்று விடலாமா என்று கேட்டார்கள். ஐயக்குத்துலுகோ, அவனை கொன்றால் அந்த பெண் வீட்டார் இவனை கொன்று விடுவார்கள், கொன்று விடலாமா என்று ரோஷமாக கேட்டார். ஹீரத்தோடு, ரோஷத்திற்கு அரபிலே ஹீரத்து என்று சொல்வார்கள், ஹீரத்தோடு கேட்டார் சாது ரலியல்லாஹு அன்ஹு. இந்த செய்தி பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அது கேட்ட மாத்திரத்திலே சொன்னார்கள், நீ இருக்கிறாயே, நீ ரொம்ப ரோஷக்காரன், உன்னை விட நான் அதிகமாக ரோஷக்காரன், என்னை விட அல்லாஹ் ரொம்ப ரோஷக்காரன் என்று சொன்னார்கள். ரோஷத்தின் காரணமாகத்தானே இந்த கேள்வியை நீ கேட்கிறாய். ஒரு மனிதன் பார்க்கிறான் தம்முடைய மனைவியோடு அந்நிய ஆடவன் சேர்ந்திருப்பதை பார்த்தான் என்றால் அவனை கொன்று விடலாமா என்கின்ற அளவுக்கு நீ ஆக்ரோஷப்படுகிறாயே, உன்னுடைய ரோஷத்தை விட என் ஆனா அகியர், நான் மிக ரோஷக்காரன், நான் ரோஷக்காரன் என்பதை விட வல்லாஹு அகியர் மின்னி, என்னை விட அல்லாஹ் ரொம்ப ரோஷக்காரன், அதன் காரணமாகத்தான் அல்லாஹ் அதை செய்ய வேண்டாம் என்று தடுத்திருக்கிறான் என்று முடிவாக சொன்னார்கள். மானக்கேடான செயல்களை விட்டும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தடுத்ததற்கு என்ன காரணம் என்று கேட்டால், இப்படி ஒரு சம்பவம் நடக்கிற போது கட்டிய கணவன்களுக்கு பயங்கரமான ஒரு கோபமும் ஆத்திரமும் ரோஷமும் வரும் என்கிற காரணத்தினால் தான் தடுத்திருக்கிறான் என்று. இப்படி பார்க்கிற போது ஹராமான செயல்கள், மார்க்கத்திலே ஹராமான செயல்கள் என்னவோ அதன் பக்கம் நெருங்க கூட கூடாது. குர்ஆனிலே பல பாவங்களை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் எடுத்துரைக்கிற போது அதை செய்யாதீர்கள் என்று சொல்லவில்லை, நெருங்காதீர்கள் என்று கூறுகிறான் என்றால் நாம் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். இன்றைக்கு வாசித்த அந்த ஹதீஸ் சட்ட ரீதியாக உள்ள ஹதீஸ் தான். அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், இன்னல்லாஹ தஆலா யகாரு, அல்லாஹ் கோபக்காரனாக இருக்கிறான். பகீரத்துல்லா, அல்லாஹ்வுடைய கோபம் எந்த நேரத்தில் வெளிப்படும் என்று கேட்டால், ஐ எத்தியல் மருவு மா ஹர்ரம் அல்லாஹு அலைஹி, அல்லாஹ் எதை ஹராமாக்கியிருக்கிறானோ அதை எப்பவெல்லாம் ஒரு மனிதன் செய்கின்றானோ அப்பவெல்லாம் அல்லாஹ்வுடைய கோபம் கொப்பளிக்கிறது என்று பெருமானார் ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன ஹதீஸ் முத்தஃபக்குன் அலைஹி, புகாரி முஸ்லிம் இரு கிதாபுகளிலுமே பதிவாயிருக்கிறது. எனவே மார்க்கத்திலே என்னென்ன ஹராம் என்று நமக்கு போதிக்கப்பட்டிருக்கிறதோ அந்த ஹராமில் ஈடுபடக்கூடாதல்ல, அந்த ஹராம் பக்கம் நெருங்கவும் கூடாது என்கின்ற அந்த அல்லாஹ் ரசூலுடைய அறிவுரைகளை நாம் கவனத்திலே கொள்வோமாக. வல்ல ரப்புல் ஆலமீன் எல்லோரையும் பாதுகாப்பானாக. வாஹிர் தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.